Good day to all, welcome to my channel. இன்றைக்கி வந்து திருப்பாகம் செய்கிறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். ஒரு கையளவு முந்திரி எடுத்துக்கணும். மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பேனில் அரௌண்டு 4 to 5 spoon வந்து நெய் ஆட் பண்ணிக்கணும். இந்த டிஷ் வந்து யூஸ்வலாக வந்து திருச்செந்தூரில் மட்டும் கிடைக்கிற ஒரு டிஷ். கீ நல்லா மெல்ட் ஆகி வந்துக்கணும். நான் வந்து நெய் அதிகமாகவே எடுத்துக்கிறேன். நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் கடலை மாவு ஆட் பண்ணிக்கணும். எந்த ஸ்பூனில் கடலை மாவு எடுக்கிறீங்களோ அதே ஸ்பூனில் தான் வந்து அளவு மாறாமல் எல்லாமே எடுக்கணும். முந்திரியும் அதே அளவு தான் நான் எடுத்திருந்தேன், கடலை மாவும் அதே அளவு தான் எடுத்திருந்தேன். ஸோ கடலை மாவு போட்டதுக்கப்புறம் இமீடியட்டாக வந்து கட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அதை நல்லா வந்து நெய்யிலேயே வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து ஒரு ஹாஃப் கன்சிஸ்டன்சி வந்துடும். அதாவது நெய்யில் கடலை மாவு ஆல்மோஸ்ட் வந்து குக் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து முந்திரி ஆட் பண்ணிக்கணும். முந்திரி ஆட் பண்ணின உடனே இம்மீடியட்டாக வந்து கலந்து விட்டுக்கணும். கட்டி பிடிக்காமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஸ்டவ் வந்து சிம்மில் தான் வச்சு இந்த டிஷ் பண்ணணும். அது ரொம்பவுமே பெஸ்ட். கரெக்டாக வரும் கன்சிஸ்டன்சி. இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கட்டி இருந்துச்சுன்னா அதை வந்து சிம்லேயே வச்சு நல்லா கலக்கி விட்டுறணும். இது வந்து ஒரு அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வரும். இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் அதே அளவு பால் எடுத்து ஆட் பண்ணிக்கணும். பால் விட்ட உடனே வந்து கொதிக்க விட்டுறக்கூடாது. அதுக்குள்ளே இம்மீடியட்டாக வந்து கலந்து விட்டுறணும். கட்டி பிடிக்காமல் கலந்து விட்டுறணும். இது எந்த கன்சிஸ்டன்சி வேணாலும் செஞ்சுக்கலாம். அல்வா கன்சிஸ்டன்சிலையும் செஞ்சு எடுத்துக்கலாம், உதிரி உதிரியாகவும் செஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் உதிரியாகவே எடுத்து செஞ்சுருக்கேன்.
கலந்து விட்டதுக்கப்புறம் ஃபைனலாக அதே அளவு சர்க்கரை ஆட் பண்ணிக்கணும். சுகர் பிடிக்காதவங்க நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஜாகரி கூட சேர்த்துக்கலாம் இதுக்கு. சுகர் போட்டதுக்கப்புறம் இம்மிடியட்டாக வந்து கலந்து விட்டுக்கணும். சுகர் வந்து சம்டைம்ஸ் வந்து நல்லாவே மெல்ட் ஆகும். பட் நான் வந்து கொஞ்சம் ட்ரையாக பண்ண போகிறேன். அதனால் வந்து சுகர் வந்து லெஸ் கம்மியாக போட்டு வந்து நான் கலந்து விட்டுக்கிறேன். இது வந்து பர்ஃபெக்ட் கண்டிஷன், உதிரி உதிரியாக வந்துருச்சு. That's all today. Thanks for வாட்சிங். Subscribe to my channel.